5 ஆண்டுகள் தங்களை ஆட்சி செய்த ஓர் அரசையும் எதிர்க்கட்சிகளின் செயல்பாட்டையும் சீர்தூக்கி பார்த்து அடுத்த 5 ஆண்டுகள் நம்மை ஆளப்போவது யார் என்று தீர்மானிக்க மக்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கும் வலிமையான ஜனநாயக ஆயுதமே வாக்குரிமை. அந்த வாக்குரிமை பறிக்கப்பட்டு விடுமோ என்ற அச்சம் தமிழ்நாட்டு மக்களை இப்போது வாட்டி வதைக்கிறது. காரணம், நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வரும் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி. இதற்காக மாநிலம் முழுக்க வாக்குச்சாவடி அலுவலர்கள் வீடு வீடாக சென்று ஒரு படிவத்தை வாக்காளர்களிடம் கொடுத்து வருகிறார்கள். தலை சுற்ற வைக்கும் பல தகவல்களை கேட்கிறது அந்த படிவம். கடந்த 2002 மற்றும் 2005ஆம் ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட சிறப்பு தீவிர முறை திருத்த வாக்காளர் பட்டியல் அடிப்படையில் தற்போது வாக்காளர்களை பரிசீலித்து வருகிறார்கள். இதை வைத்து பார்த்தால் 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு தொடர்ச்சியாக அதே முகவரியில் வசிப்பவர்கள் மட்டுமே புதிய வாக்காளர் பட்டியலில் இடம்பெற தகுதியானவர்கள். மற்றவர்கள் தேர்தல் ஆணையம் கேட்கும் ஆவணங்களை கொடுத்து தங்கள் குடியுரிமையை நிரூபித்து வாக்குரிமையை பெற்றாக வேண்டும். வீடு மாறி அல்லது ஊர் மாறி வேறு இடத்தில் குடியேறியவர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டுவிடும். இதில் வாக்காளர்களுக்கு ஏகப்பட்ட நெருக்கடிகளை தேர்தல் ஆணையம் கொடுக்கிறது. அதாவது அவர்கள் டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கெடுப்பு படிவத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் தங்கள் பெயர்களை புதிய முகவரியுடன் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றால் அதற்கு தனியாக விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பான பல கேள்விகளை வீடு தேடி வரும் வாக்குச்சாவடி அலுவலர்களை மக்கள் கேட்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதிலை சொல்கிறார்கள். இறந்து போனவர்களின் பெயர்களை நீக்கவும் கள்ள வாக்குகளை தடுக்கவும் இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி அவசியம் என்கிறது தேர்தல் ஆணையம். ஆனால் கடந்த 2005ஆம் ஆண்டில் நடைபெற்ற தீவிர திருத்த பணியின் போது ஒவ்வொரு வாக்காளரையும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கும் பொறுப்பு தேர்தல் ஆணையத்தினுடையதாக இருந்தது. இப்போது மக்கள் தங்கள் குடியுரிமையை நிரூபித்து வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயரை சேர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு ஜனவரியில் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியலின்படி தமிழ்நாட்டில் 6.36 கோடி வாக்காளர்கள் உள்ளனர். இவர்கள் 2005ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயரோ பெற்றோர் பெயரோ இருக்கிறதா என்று தேடி உரிய ஆவணங்களை அளித்து வாக்குரிமையை தக்க வைப்பது சாதாரண விஷயம் இல்லை. படித்தவர்களையே குழப்பும் இந்த நடைமுறையை பாமர மக்கள் எப்படி எதிர்கொள்வார்கள் என்பதை நினைத்து பார்க்கவே அச்சமாக இருக்கிறது. இதனால் தகுதி வாய்ந்த பல லட்சம் பேர் தங்கள் வாக்குரிமையை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கும் இந்த நேரத்தில் எவருடைய வாக்குரிமையும் பறிக்கப்படக்கூடாது. இந்த நடைமுறையை எளிதாக்கி வாக்காளர் பட்டியலை தயாரிப்பதே நியாயமான செயலாக இருக்க முடியும். அதை தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டும்.